கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழக வாழ்வுரிமை மக்கள் கட்சி தலைவர் velmurugan அவர்கள், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்றும் 40க்கு 40 வென்று திமுக அரசின் சாதனையை மக்கள் ஏற்றுக்கொண்டது அடையாளம் என்றும், பாமக தோற்று சமூக நீதியின் தோல்வி என்றும் velmurugan அவர்கள் கூறினார். அதன் வீடியோவை முழுமையாக காண்போமாக.
நாடாளுமன்ற தேர்தலில் பாமக வந்து மாநில கட்சி அந்தஸ்து இழந்திருக்கு, எப்படி பாக்குறீங்க?
இது சமூக நீதி கோட்பாட்டின் அடிப்படையில் இயங்கிய ஒரு இயக்கம் தொடர்ச்சியாக தோல்விகளை தழுவுவது எதிர்காலத்தில் சமூக நீதி குறித்த ஒரு கேள்வி உருவாகும் என்பதாக நான் கருதுகிறேன். அரசியலில் ஆயிரம் ஆச்சரியங்கள், கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் சமூக நீதி தளத்தில் பணியாற்றுகின்ற எங்களை போன்றவர்களுக்கு அந்த உண்மையான சமூக நீதியை எடுத்து மக்களிடத்தில் சொல்லி அனைத்து சமூக மக்களின் வாக்குகளை பெற்று ஒரு சமூக நீதி கோட்பாடு தத்துவத்தின் அடிப்படையில் வந்த அந்த இயக்கம் தொடர்ச்சியாக அரசியல் நீடிக்க வேண்டும் என்பதுதான் எமது விருப்பம்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடுறதா
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நேற்றைக்கு மூத்த அமைச்சர் பெருமக்களோடு சேர்வுகள் கூட்டத்தில் கலந்து கொண்டு விட்டுதான் இன்றைக்கு கோயம்புத்தூர் வருகின்றிருக்கிறேன். இடைத்தேர்தல் என்றாலே ஆளுகின்ற அரசியல் கட்சி வெற்றி பெறுவது tamilnaduவில் நீண்டு நீடித்து இருந்து வருகின்ற ஒரு நிலைமை. ஆனாலும் இந்த இடைத்தேர்தலை பொறுத்தவரையில் திராவிட முன்னேற்ற கழக அரசு தொடர்ச்சி மக்களுக்கான பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தியும் மக்களின் அன்பை பெற்றிருக்கிற காரணத்தினாலும் வலுவான ஒரு கூட்டணியை தொடர்ச்சியாக 3 பொது தேர்தல்களில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தலைமையேற்று வழிநடத்தி அந்த மகத்தான வெற்றியை tamilnaduவில் தொடர்ச்சியாக தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த வகையில் இதுவரையில் நடந்த இடைத்தேர்தல்கள், உள்ளாட்சி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், பொது தேர்தல் என்று அனைத்து தேர்தல்களிலும் மகத்தான வெற்றி பெற்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்த மகத்தான மதச்சார்பற்ற இந்த கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும்.
அதாவது நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல் வெற்றியை பொறுத்த வரைக்கும் பணபலம், அதிகார பலம் தான் வெற்றி பெற்றிருக்கிறதே தவிர மக்கள் வந்து தானாக வாக்களிக்கல அப்படின்னு சொல்லி
யார் சொல்றது?
பொதுவாக எதிர்கட்சிகளுடைய விமர்சனம் அப்படிதான் இருக்கு.
எதிர்கட்சிகளுடைய யாராவது குறிப்பிட்டு இப்படி சொல்லியிருக்காங்கன்னா அந்த கட்சியினுடைய பேக்ரவுண்ட், அவங்க கடந்து வந்த பாதை, கடந்த காலங்களில் அவர்கள் எப்படி வெற்றி பெற்றார்கள் என்பதை குறித்து என்னால் பதில் சொல்ல முடியும். அதாவது உங்களுடைய பொதுவான கேள்வி என்கிற அடிப்படையில் எப்போதுமே தோல்வியை தழுகின்றவர்கள் இதை சொல்வது வழக்கம். ஆனால் எந்த ஒரு அரசியல் இயக்கமும் மக்கள் வாக்களிக்காமல் தேர்தல்களில் வெற்றி பெற முடியாது. இங்கு மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள், மகத்தான இந்த கூட்டணி நான் சொன்னது போல தொடர்ச்சியாக இந்த கூட்டணி மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களால் வழிநடத்தப்படுகிறது. அதனால் இந்த கூட்டணி கட்சியினுடைய வலிமை திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கிராமங்களிலும் கிளை அமைப்புகளை கொண்ட லட்சோப லட்ச உறுப்பினர்களை கொண்ட ஒரு மாபெரும் இயக்கம் தொடர்ச்சியான அரசியல் வெற்றிகளை பெறுவதற்கு அடிப்படை காரணமாக இருக்கிறது. நான் தனிப்பட்ட முறையில் இல்லை, என்னுடைய கட்சியின் சார்பாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி tamilnadu முழுவதும் அந்தந்த சமூகங்களுக்கான உண்மையான எண்ணிக்கையின் அடிப்படையில் சமூக நீதி வழங்கப்பட வேண்டும், கல்வி வேலைவாய்ப்பு உரிமை வழங்கப்பட வேண்டும் என்று நான் கோருகிறேன். குறிப்பாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் வெளி மாநிலத்தவர்களுடைய ஆதிக்கம் அதிகரித்து தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான வேலைவாய்ப்பு உரிமை பறிக்கப்படுகிறது. தொழில் வணிக வளம் தமிழர்களிடமிருந்து தட்டி பறிக்கப்படுகிறது. இதில் tamilnadu அரசு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று நான் வலியுறுத்தியிருக்கிறேன். ஏற்கனவே வேலைவாய்ப்பு உரிமையை பொறுத்தவரையில் நான் முன்முயற்சி எடுத்துக்கொண்ட அடிப்படையில் தான் இந்தியாவைச் சேர்ந்த பிரிதொரு எந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர் வேண்டுமானாலும் டிஎன்பிசியிலே தேர்வு எழுதி தமிழ்நாட்டு அரசு பதவிகளில் நேரடியாக வந்து உயர் பதவிகளை அமரலாம் என்று தமிழ்நாட்டின் கதவுகள் திறந்து விடப்பட்டிருந்தது. அதை velmurugan ஆகிய நான் சட்டமன்றத்தில் கொண்டு வந்த கவன ஈர்ப்பு சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்தின் அடிப்படையிலும் முதலமைச்சருக்கு தொடர்ந்து உரிய அழுத்தங்களை தந்தும் கடந்த கூட்டத்தொடரில் தமிழ் வழியில் படித்த பயில்கின்ற மாணவர்களுக்கும் தமிழ்நாட்டை தாயகமாக கொண்டு வாழ்கின்ற மாணவர்கள் அதில் அதிக இடங்களை பெற வேண்டும் என்கிற அடிப்படையில் தமிழில் 40 மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெறுபவர்களுக்குத்தான் இனி தமிழ்நாட்டு டிஎன்பிசியின் வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்கிற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க சட்டத்தை கொண்டு வந்தவன் நான். அதை நிறைவேற்றி தந்தது மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். ஆக இதுபோன்று மக்கள் சார்ந்த விடயங்களில் என்னுடைய கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஆக மாணவர், தொழிலாளர், இளைஞர், விவசாயிகள் என்று பாதிக்கப்பட்ட மக்களின் குரலாய் எமது குரல் ஒலிக்கிறது. அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டு மக்களின் பல்வேறு பிரச்சனைகள் மாவட்ட அளவில் இருக்கிறது, மாநில அளவில் இருக்கிறது. இப்போது என் கண்முன்னே இருக்கிற மிக முக்கியமான பிரச்சனை சமூக நீதி பிரச்சனை. அதனால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அந்தந்த சாதிகளுக்கு ஏற்றவாறு சமூக நீதி கிடைக்க பெறுவதை உறுதி செய்ய வேண்டும். மாநில அரசாக இருக்கிற பீகாரில் நிதிஷ்குமார் அவர்கள் அதை நடத்தி காட்டியிருக்கிறார். கர்நாடகம், ஆந்திரா தற்போது தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது சமூக நீதி கோட்பாட்டின் வழிவந்த மாண்புமிகு தமிழக முதலமைச்சரான தளபதி அவர்களும் சமூக நீதி அரசாக நடத்துகின்ற இந்த அரசு உடனடியாக சமூக நீதி காக்கின்ற வகையில் சாதிவாரி கணக்கெடுப்பு தான் அவசியம் தேவை என்பதை நான் வலியுறுத்துகிறேன்.